நான் தமிழில் பேசுறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழ் என்ப தமிழெங்கள் உயிருக்கு நிகர். என் உயிருக்கு நிகராக நான் தமிழை பேசுகிறத நான் எப்பவுமே பெருமையாக நினைக்கிறேன். முதல்ல குடும்பத்தை பற்றி பேசிடலாம். அவர் ஏற்கனவே சொன்னார், தாலாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்த பொருட்டு அப்படின்ட்டு. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்க பொருளெல்லாம் நாம் வச்சுக்கிறதுக்காக இல்லை, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான். வள்ளுவர் இன்னொரு குறள் கூட சொல்லியிருக்காரு, ஈதல் இசைவிட வாழ்தல் அது உள்ள ஊதியம் இல்லை உயிருக்குன்ட்டு. பிறருக்கு கொடுக்கறதுனால கிடைக்கிற புகழ் தான் இந்த உயிருக்கான சம்பளம். இதை பல பேர் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஐயா அறிஞர் அண்ணாவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வாசம் சொல்லியிருக்காரு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலான்ட்டு. அது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் பல தடவை கொடுக்குறப்ப அந்த ஏழையோட முகத்தில் அந்த சிரிப்பை நான் பல பார்க்குறப்ப கடவுளையே பார்க்குற ஃபீலாக தான் உணர்றேன். இது ஏன் சொல்லுன்னா, ஒரு ஒரு கவிஞர் பேர் சரியாக தெரில, காலமே பொய்யடா வெறும் காற்றடித்த பயிரா அப்படிங்கிறாரு. இது வெறும் காற்றடிச்ச பை தான். இன்றைக்கி இருக்கிறவன் நாளைக்கு இல்லை, இந்த நொடி இருக்கிறவன் அடுத்த நொடி கிடையாது. எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை. அதுக்காக தான் இதை பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருப்பார், எது இன்று உன்னுடையதோ நாளை மற்றொருதாகிறது, அதற்கு மறுநாள் அது வேறொருதாகிறது, இதுவே உலக நீதி, எனது படைப்பின் சாராம்சம் அப்படின்ட்டு. எம்ஜிஆர் கூட ஒரு பாட்டில் சொல்லியிருப்பார், கொடுப்பதெல்லாம் கொடுத்தார், அது யாருக்காக கொடுத்தார், ஒருத்தருக்காக கொடுத்தார் இல்லை ஊருக்காக கொடுத்தாருன்ட்டு. நான் அந்த ஒவ்வொருத்தரையும் கொடுக்கும்போது எனக்காக கொடுக்கல, கடவுள் ஊருக்காக தான் கொடுத்தாருன்ட்டு அந்த ஃபீலை தான் கொடுக்குறேன். இன்னொரு கதை கூட படித்தது கற்பனை கதை மாதிரி தான். ஒரு பெரிய கோடீஸ்வரர் வந்து திடீர்னு இறந்துட்டார். அவர் மேலூரில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு கை நிறைய வைரம் வைடூரியம்னு அள்ளிட்டு போகிறாரு. அங்கே இருக்கிற யமதூதர்கள், sorry this is not allowed, இது இங்கே வந்து அலோவ் அனுமதி கிடையாது, நீங்கள் செஞ்சிருக்கிற பாவமும் புண்ணியம் மட்டும் தான் அங்கே அனுமதி, அதை மட்டும் எடுத்துருவாங்க அப்படின்னு தூக்கி வாங்கி கடலில் போட்டாங்க. ஓகேங்களா? இல்லை நினைக்கல, எல்லாத்தையும் இருக்கு கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. அதாவது சந்தோஷத்தில் மிகப்பெரிய சந்தோஷம் அடுத்தவங்க சந்தோஷப்படுத்துறது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒரு கவிஞர் கூட சொல்லியிருக்கார், மகிழ்வித்து மகிழ்ன்ட்டு. அதனால தான் இந்த ஒரு சந்தோஷம் அடுத்தவங்களை மகிழ்வித்து பண்ணுறது எனக்கு ஒரு சந்தோஷமாக தெரியுது. அதனால தான் இந்த உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே என்னை விட்டு போனால் நான் எதை பற்றியுமே கவலைப்படுறதில்ல. தனுஷ் மாதிரி என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன். உயிர் இருக்க வேதனை வேணால் உல்லாசமாக இருப்பேன்ட்டு உயிர் இருக்கிற வரைக்கும் நான் கடைசி வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருப்பேன். யார் உண்மையான பணக்காரன் தெரியுங்களா? எல்லாம் போனதுக்கப்புறம் எவன்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கோ அவன் மட்டும் தான் உண்மையான பணக்காரன். ஓகேங்களா? அதனால் என்கிட்ட எப்போவுமே எதையும் சாதிச்சிக்கலாங்கிற நம்பிக்கை இருக்குது. அடுத்து வந்து இங்கே நிறைய ஆசிரியர்கள் இருக்கீங்க. அவர் ஒரு ஏழு நிமிஷம் பேசணும் அப்படின்ட்டாரு. அதனால் ஆசிரியர்கள் பற்றியும் அங்கே மாணவர்கள் பற்றி ரெண்டு விஷயம் பேசலான்னு இருக்கேன். ஆசிரியர் பற்றி பேசணும்னா எல்லாருக்கும் தெரியும், குழந்தைகள் முதல்ல கேட்டுங்க. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிம்பாங்க. அதாவது தெய்வத்துக்கு முன்னாடியே நம்ம ஆசிரியர்களை வச்சிருக்கனால அவங்களோட அருமை வந்து வளரும் இளம் தலைமுறைகள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இன்னொரு பாட்டு கூட கே கேள்விப்பட்டிருப்பீங்க, தெய்வங்கள் எல்லாம் தோற்றிப்போகும் தந்தை அன்பு முன்னே அப்படின்ட்டு. தந்தை அன்பு முன்னே தோற்று போகாது, ஆசிரியர் மூலம் கண்டிப்பாக தோற்று போகும். ஏன்னா தாய் தந்தைகிட்ட ஆசிரியர் பார்க்க முடியாது, ஆசிரியர்கிட்ட தாய் தந்தையர் பார்க்க முடியும். இதை நான் பல முறை உணர்ந்திருக்கேன்.
ஏன் சொல்கிறேன்னா, ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கே உங்களை அர்ப்பணிக்கணும். உங்களுக்காக அவங்க தன்னை அர்ப்பணிச்சுட்டு இருக்காங்க. உதாரணம் சொல்லணும்னா, எல்லோரும் மெழுகுவர்த்தியை வந்து தியாகத்துக்கு உதாரணமாக சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து தன்னை அழிச்சிக்கிட்டு பிறருக்கு வெளிச்சம் தருது அப்படின்ட்டு. ஆனால் அது கிடையாது. உண்மையாலுமே தன்னை அழிச்சிக்கிட்டு மாணவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும் ஆசிரியர். என்னை பொறுத்த வரைக்கும் மெழுகுவர்த்தி தியாகி கிடையாது, ஆசிரியர் தான் உண்மையான தியாகி அப்படின்னு சொல்லுவேன். அவங்களுக்கு இன்னொரு பேர் இருக்கெல்லாம் வாத்தியார்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியும் வாத்தியார் சொல்கிறாங்க? நாம் செய்கிற தப்பை தட்டி கேட்கறதுனால. முன்னாள் முதலமைச்சர் ஐயா அவர்கள் இந்த கால ஜெர்னலிஸ்டாக இருக்கீங்க, முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் கூட படத்தை அந்த காலத்தில் வந்து வாத்தியார்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் படத்தில் வந்து அடுத்தவங்க செய்கிற தப்பை தட்டி கேட்கறதுனால வாத்தியார்னு சொல்லுவாங்க. வாத்தியாருங்கிறது எவ்வளோ உயர்வான பதவி பதவி பணி அப்படிங்கிறது இந்த காலத்து இளைஞர்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு பாட்டு கூட ஒன்று சொல்லலான்னு இருக்கேன். நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. இது நம்ம தாய் தந்தைக்கு பொருந்ததோ இல்லையுமே எனக்கு தெரியாது, கண்டிப்பாக ஆசிரியர்களுக்கு பொருந்தும். ஏன்னா நமக்கெல்லாம் உண்மையாலுமே நல்வாழ்வு தருபவர்கள் அவங்க தான். உதாரணம் சொல்லணும்னா, மற்ற டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் மூளை சொல்கிறது கேட்பாங்க. ஆனால் ஆசிரியர்கள் மட்டும் தான் மூளை என்ன அறிவுபூர்வமாக சிந்திச்சாலும் இதே சொல்கிறது கேட்பாங்க. உதாரணம் சொல்லணும்னா, ஒரு டென்த் எக்ஸாம் திருத்த போகிறாங்கன்னா முப்பது ஒரு மார்க் வாங்கிட்டான் அந்த பையன், எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரு மார்க் போட முடியாது. ஆனால் போட்டால் பாஸ் ஆகிடும்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஒரு மார்க் போட்டுருவாங்க. அந்த உயர்ந்த குணம் தான் கடவுள், அதுதான் ஆசிரியர்கள். ரெண்டாவது, பொறாமை குணம் இல்லாதவங்களும் ஆசிரியர்கள் தான். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு எங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள எனக்கு சண்டை வச்சுன்னு வச்சுங்களேன், என்ன என்னோட பெரிய பதவிக்கு திமுறா, என்னோட அதிகமாக சம்பாதிக்க திமுறா அப்படின்னு ஒரு கேட்டுருவாங்க. ஆனால் அந்த வார்த்தை கேட்குற ஒரே ஆள் அவங்க தான். நான் போகிற பற்றி ரமேஷ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் என்கிட்ட படித்தான், இன்னைக்கு கலெக்டராக இருக்கான். நான் போகிற பற்றி சுரேஷ் ரெண்டாயிரத்தி பதினாலில் என்கிட்ட படித்தான், இன்றைக்கி டாக்டராக இருக்கான். நான் போகிற பற்றி சுரேஷ் என்கிட்ட வந்து படித்தான், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் படித்தான், இன்றைக்கி இன்ஜினியர் இருக்கான்னு சொல்லிட்டு தான் மனைவிட்டையும் ச ஆசிரியர்கள்ட்டையும் பேசி பெருமையாக பேசி அந்த பெருமை வாயில் மட்டும் தெரியாது, அவங்களோட கண்கள்லையும் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் கழுதைக்கு தெரியுமா கற்பூரவாசம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரை ஆசிரியர் என்ற கற்பூரத்தை அருமை தெரியாதவர்கள் அது யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, கழுதை தான். நான் இதை பேசுறதுனால உருட்டுறனோ கம்பி கட்டுறனோ யாரும் நினைக்க வேணாம். முத்துக்குமார் மேலே சத்தியமாக அது உண்மை தான், நான் சொல்கிறது எல்லாமே உண்மை தான். ஏன் சொல்கிறேன், இங்கே பல எழுத்தாளர் இருக்கீங்க, நீங்கள் எவ்வளோ புக்கை வேணால் எழுதி எழுதி தள்ளலாம். ஆனால் உங்களுக்கு முதல்ல ஆ போட சொல்லி கொடுத்தது ஒரு ஆசிரியர் தான் அப்படிங்க மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்ல வரேன். அடுத்து மாணவர்கள்ட்ட நேராக வரேன். மாணவர்கள், இந்த காலத்து மாணவர்கள் எல்லாமே டூ கே கிட்ஸ்லாம் சொல்லவே வேண்டியில்லை. எங்களுக்கு இருக்கிற சிக்ஸ்த்து சென்ஸ் அவங்க ஆறா ஏழாவது அறிவு இருக்கும். அதுமாரி பசங்க எல்லாமே பிறக்கும் போதே எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அறிவுபூர்வமான பசங்களாக இருக்காங்க. உங்களை வந்து மாணவ செல்வங்கள்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? உண்மையாகவே நீங்கள் நம்ம நாட்டோட செல்வங்கள். உலகத்திலேயே அதிக இளைஞர்களை கொண்ட நாடு இந்தியா தான். இளைஞர்களால் தான் எதையும் நினச்சி சாதிக்க முடியும். நீங்களாம் எதிர்கால இந்தியாவோட தூண்கள். அதனால தான் உங்களை வந்து மாணவ செல்வம்னு சொல்லுவாங்க. விஜயகாந்த் ரமணா படத்தில் சொல்லுவார் கிளைமேக்ஸில், இந்த நாட்டோட தலையெழுத்தையே மாற்றுற சக்தி மாணவ சமுதாயத்துக்கு மட்டும்தான் இருக்குன்ட்டு. அது உங்ககிட்ட தான் மட்டும் இருக்குது. இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஒரு நாலு அறிவுரையை உங்களுக்கு சொல்லிடுறேன். கல்வியை பற்றி. கேடி இழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை. இந்த உலகத்தில் கல்வியை விட சிறந்தது எதுவுமே கிடையாது. அதனால் பசங்களா நல்லா படிச்சிக்கிங்க. கற்கை அதாவது கற்கை நின்றே கற்கை நின்றே பிச்சை புகழையும் கற்கை நின்றாங்க. பிச்சை எடுத்த பிச்சை எடுக்கிறது நம்ம கேவலம்னு நினைப்போம். ஆனால் அந்த பிச்சை எடுத்தாவது படிக்கணுங்கிறோம். அந்த படிப்பு எவ்வளோ உயர்வானதாக இருக்கும் அப்படின்னு பார்த்துங்க. இன்னொரு குறள் கூட இருக்குது, கண்ணுடைய கற்றோர் முகத்தில் புன்னருங்கிற புன்னருவர் கல்லாதவர்னு. படித்தாதான் அது கண்ணு, இல்லாட்டி அது நல்ல கண்ணு இல்லை, அது நொல்ல கண்ணு. அதனால் படிங்க.
இந்த படித்தாதான் அறிவு வளரும். அச்சம் என்னும் விஷத்தை முறுக்கும் அருமருந்தும் அறிவுதான், அறியாமை என்னும் இருளை அகற்றும் அற்புத விருப்பம் அறிவுதான். அந்த அறிவு வேணும்னா நம்ம படிக்கணும். இந்த தனுஷோட வாத்தின்னு ஒரு படம், அதில் பார்த்துருப்பீங்க. ஒரு லைன் சொல்லுவார், படித்தா ஜெயிப்ப இல்லைன்னா தவிப்ப, சொல்கிறேன் கேளு இருப்பது வாய்ப்பு. படித்தாதான் ஜெயிக்க முடியும். அதில் இன்னொரு லைன் வரும், மரியாதையாக வாழணும் நண்பா, புகழோடு சாகணும் நண்பா, இது சாத்தியமாகணும்னா படிக்கணும் உன் லைஃப். நீ படித்தா மட்டும்தான் எல்லாமே சாத்தியமாகும். இது புரிஞ்சுக்க. படிப்பு மட்டும் போதாது, மன வலிமை வேணும். தாமஸ் ஆல்வா எடிசன் இதுவும் சொல்லியிருக்காரு, நான் வந்து நூறு ஆயிரம் வெற்றிகளை பார்த்தவல்ல, பத்தாயிரம் தோல்விகளை பார்த்தவன்ட்டு. தோல்வியை கண்டு என்றைக்கும் வந்து நீங்கள் தோறக்கூடாது. அதே மாதிரி எதையுமே அரையும் குறையுமே தெரிஞ்சிக்கக்கூடாது. புருஷி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, எனக்கு பத்தாயிரம் வித்தைகளை தெரிஞ்சவனை பார்த்து பயம் கிடையாது, ஆனால் ஒரு வித்தையை பத்தாயிரம் தடவை பயிற்சி எடுத்திருக்கான் பாரு, அவனை பார்த்தா தான் பயம். ஏன்னா ஒரு விஷயம் தெரிஞ்சால் ஒரு தெரிஞ்சு வச்சிருப்பான் அப்படின்ட்டு. நீங்களாம் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரே விஷயம் தான், உங்களுக்கு தமிழில் பிடிச்ச ஒரே ஒரு வார்த்தை எப்பவுமே உழைப்பாக இருக்கணும், பிடிக்காத வார்த்தை ஓய்வாக இருக்கணும். பிடிச்ச வார்த்தை உழைப்பு, பிடிக்காத வார்த்தை ஓய்வு. இது வளரும் இளைய தலைமுறை தெரிஞ்சுக்கணும். எம்ஜிஆர் ஒரு படத்தை சொல்லியிருப்பார், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பின்ட்டு. உங்களை மாதிரி நல்ல பிள்ளைகளை நம்பி தான் நம்ம இந்தியா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இதயம் என்பது ரோஜாவானா நினைவே நறுமணம் ஆகும்பாங்க. உங்களோட இங்கே வந்திருக்கவங்களோட இதயம்லாம் ரோஜாவானா அந்த குழந்தைகளுக்கு எப்பவுமே நறுமணம் கிடைக்கும்னு கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சங்க இலக்கியங்களில் ஒன்றான, குறிப்பாக பதினெண் கீழ்கணக்கில் பதினோரு அறநூல்கள் இருக்கின்றன. அந்த அறநூல்களில் ஒன்றான பழமொழி நானூறில் ஒரு செய்தி உள்ளது. நாய் காணின் கல் காணாதவாறு என்று ஒரு பழமொழி உள்ளது. நாம் அதை வட்டார வழக்கிலையும் நம்ம பேசும் பொழுது நாயை கண்டா கல்லை காணோம், கல்லை கண்டா நாயை காணோம் அப்படிம்போம். அப்படி பல்வேறு.